Hi friends, welcome to Latha's Ulagam. நம்ம மாடி தோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். கொஞ்சம் வீடியோ லேட்டாக லேட்டாக தான் நான் போடுறேன். இப்போ வந்து கத்திரிக்காய் செடியிலேருந்து கொஞ்சம் கத்திரிக்காய் பறிச்சுக்கலாம். இது வந்து மணப்பாறை கத்திரிக்காய் இருக்குல்ல, வரி கத்திரிக்காய், அதுதான். அப்புறம் அந்த பக்கத்தில் இருக்கிறது அவரை செடி. கொஞ்சம் காய்கறி எல்லாம் இருக்குது, தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடலாம். ஏற்கனவே வந்து காலிஃப்ளவர் அறுவடை பண்ணுறதெல்லாம் வீடியோ போட்டிருந்தேன். நம்மளுது ஒரு 10 காலிஃப்ளவர் பக்கமாக அறுவடை பண்ணியிருந்தேன். பெருசாக இருந்தது மட்டும்தான் நான் வீடியோவில் காமிச்சிருந்தேன். சின்னதாக இருக்கிற காலிஃப்ளவர் அறுவடை பண்ணுறதை காமிக்கலை. அது வந்து அப்போதைக்கு சின்னதாக இருந்ததுங்களா, அதனால் அப்படியே வீடியோ எடுக்காமலே பறிச்சுட்டு போயிட்டேன். அவரைக்காய் செடி, செடி அவரை இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்ல காய் கொடுக்குற ரகம். அது மாடித்தோட்டம் புதுசாக வைக்கிறவங்க பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா செடி அவரையை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நிறைய காய் கொடுக்கும். அதனால் நமக்கு வந்து செடி மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அடிக்கடி நம்ம அதை நல்லா கவனிப்போம், பராமரிப்போம், நிறைய காய் கொடுக்கும். அவரைக்காய் பாருங்கள், நல்லா பட்டை பட்டையாக கொஞ்சம் பெரிய காயாகவே இருக்குது. ஒரு 10 செடி இருந்ததுன்னா போதும், 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வாரத்தில் 2 நாளைக்கு பொரியல் பண்ணுற அளவுக்கு கிடச்சிரும். நான் வந்து இந்த 20 லிட்டர் கேனில் தான் அந்த அவரைக்காய் செடியும் வச்சுருக்கேன். அதுவே போதுமானதாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு பெரிய பாட்டோ இல்லை க்ரோ பேக்கோ செலக்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு நல்லா கிடைக்கும். சின்ன சின்னதாக வைக்கிறத விட காய்கறி செடியெல்லாம் கொஞ்சம் பெருசாக பெரிய பெரிய க்ரோ பேக்கு, இப்போ 1க்கு 1 சைஸ் 12க்கு 12 வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி காய்கறிக்கெல்லாம் சரியாக இருக்கும். ஆனால் க்ரோ பேக் பார்த்திங்கன்னா 1க்கு 1 வாங்கினோம் அப்படின்னாலுமே ஒரு 70 ருபீஸ் போல் வரும். இதெல்லாம் வந்து இந்த கேன்லாம் 20 ரூபா, 25, 30 இந்த மாதிரி தான் கிடைக்கிது. நமக்கு வந்து எக்கனாமிக்கலாக இருக்கும் இந்த கேன்லாம். நான் இந்த சின்ன சின்ன காய்கறி செடியெல்லாம் கத்திரிக்காய், தக்காளி, மிளகா, குடமிளகா, இந்த செடியை வர, கொத்தவரை, வெண்டைக்காய், புளிச்சக்கீரை இது எல்லாமே இதில் போடலாம். இந்த 20 லிட்டர் can வந்து நைலான் பிளாஸ்டிக் அப்படிங்கிறதுனால இதோட லைஃப் ரொம்ப வருஷத்துக்கு வரும். க்ரோ பேக் வந்து கம்மியான வருஷம்தான் வரும், ஒரு 5-6 வருஷம்தான் வரும். டமட்டா அவரை இருக்குல்ல, அது கூட இந்த சைஸ் சரியாக தான் இருக்கும். அப்புறம் பூச்செடிகள் எல்லாமே இதில் வைக்கலாம். மல்லிகை, அப்புறம் இந்த நாட்டு ரோஜாவுக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் வச்சோன்னா நல்லாயிருக்கும். கோழி அவரை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கொடி காய்கறிக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பாட் வச்சோம் அப்படின்னா தான் நல்ல ஈல்டு கிடைக்கும். நான் ஏற்கனவே சரி இதுலேயே கொஞ்சம் எக்கனாமிக்காக இருக்கும், ரொம்ப செலவு பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால இந்த 20 லிட்டர் கேன்லேயே கொடிக்காயெல்லாம் நிறைய முறை வச்சு வச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் பெருசாக ஒன்றும் அதில் எனக்கு ஈல்டு கிடைக்கல. இந்த சின்ன பாட்டில் வச்சதுனால 20 லிட்டர் can வந்து அதுக்கு பத்தலை. இப்போ தான் வந்து கொஞ்சம் பெரிய கேன் வாங்கியிருக்கேன், ட்ரம்மு மாதிரி வாங்கியிருக்கேன் கொடிக்காய்கறிகளுக்கு. அதை வந்து 100 லிட்டர் ட்ரம் வாங்கி அதை ரெண்டாக கட் பண்ணி கொடிக்காய் வச்சுக்கலாம் அப்படின்னு மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி ஒரு 4 can ready பண்ணியிருக்கேன். அடுத்து இன்னொரு 4 கேன் கொடிக்காய்கறிக்கே ரெடி பண்ணலான் இருக்கேன். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பெருசாக இருக்கிற பாட்டில் வச்சோம் அப்படின்னா 2 செடி வைக்கலாம் கொடிக்காய்கறிலாம். சொரக்காய், பீக்கங்காய், அவரைக்காய், கோழி அவரை இருக்குல்ல அது, அப்புறம் பாகற்காய், வெண்பூசணி, கொடி உருளை இருக்குல்ல, ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவோம்ல அது, இந்த மாதிரி வெள்ளரிக்காய், இதுக்கு எல்லாமே கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சோம் அப்படின்னா நல்லா ஈல்டு கொடுக்கும். நானும் அதுக்காக தான் சரி இப்போ வர ஆடிப்பட்டத்துக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், பெரிய பாட்டில் வைக்கலாம் அப்படின்னு அதுக்கான வேலைகள் செஞ்சிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் ரீஆர்கனைசேஷன் வேலையெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சம்மரில் வந்து நிறைய செடி காஞ்சு போயிடும் இல்லைங்களா, ஷேட் நெட் இல்லாதவங்களுக்கு. எனக்கும் அது மாதிரி தான் நிறைய செடி காஞ்சிருச்சு. அதனால் வந்து இப்போ அந்த மண் கலவையெல்லாம் மாற்றிட்டு புதுசாக அது கூட கொஞ்சம் உரம் கோகோ பிட்டு எல்லாம் போட்டு கிளறி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். மே மாதத்தில் அக்னி நட்சத்திரம் வரும் இல்லைங்களா, கடைசியாக மே எண்டில் தான் அது முடியும். அது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம விதை போட ஆரம்பித்தோம் அப்படின்னா அது வந்து ஆடிப்பட்டத்துக்கு சரியாக இருக்கும். இப்போவே வந்து அதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணிக்கணும். நம்ம உரம் ரெடி பண்ணுறது, பாட் வாங்கிறது, பாட்டை வந்து கேன் வாங்கினோம் அப்படின்னா அதை வந்து கம்பியை காய வச்சு அதில் தொலை போடுறது, அடியில் பாட்டமில் தொலை போடுறது ட்ரைனேஜுக்கு, இந்த மாதிரி மண்கலவை ரெடி பண்ணுறது, அப்புறம் எதை எதை எங்கே மாற்றி வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாலாம் நம்ம அப்பப்போ நமக்கு தோணும்ல, அந்த மாதிரிலாம் மாற்றி வைக்கிறது, எது எது எங்கே வச்சா நல்லா வளருமோ அந்த மாதிரி மாற்றி வைக்கணும். நானும் அந்த மாதிரி வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்டே இருக்கேன். பாருங்கள், தக்காளி கொஞ்சம் நிறையா இருந்தது, எல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன். கத்திரிக்காய் பறித்து வச்சுருக்கேன், மிளகாவும் பறிச்சிருக்கேன். குடமிளகா ஒன்று இருந்தது, அது கொஞ்சமாக வெண்டைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் இருந்ததெல்லாம் பறித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். மார்ச் ஸ்டார்டிங்லேருந்தே புது விதை போடலை. கொஞ்சம் விதைகள் வந்து கொஞ்சம் பழைய விதைகள் இருந்தது, அது எது முளைக்கும் முளைக்காதுன்னு தெரியலை. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் ஒரு வெண்டைக்காய் ஒரு 10 செடி போல் விதை போட்டிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் புளிச்சக்கீரை, ஒரு 4-5 கொத்தவரங்காய் விதை முளைச்சிருந்தது. இதெல்லாம் தான் நான் போட்டதில் முளைச்சிது. கொஞ்சமாக தான் இருந்து பழைய விதை போட்டிருக்கேன். அது முளைச்சதெல்லாம் இப்போ இந்த மாதத்தில் ஒரு 2-3 நாள் மழை பெஞ்சுது பார்த்தீங்களா, அந்த சமயம் பார்த்து நான் அதுக்கு முன்னாடி பாட் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த மழை பெஞ்ச சமயம் அதை எடுத்து நடவு பண்ணிட்டேன். அதில் ஒரு வெண்டைக்காய் செடியெலாம் ஒரு 9 செடி தழைஞ்சிக்கிச்சு. அப்புறம் கொத்தவரங்காய் செடி ஒரு 3-4 தழைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு மிளகாய் செடி ஒரு 4 வச்சேன், 2 போயிடுச்சு, 2 வந்திருக்கு புதுசாக. அப்புறம் புளிச்சக்கீரை கொஞ்சம் போட்டிருக்கேன். இது மட்டும்தான் போட்டிருக்கேன், ரொம்ப பெருசாக ஒன்றும் இப்போ நான் போடலை. ஏன்னா சம்மர்லலாம் அது கொண்டு வர முடியாது, எல்லாமே ரொம்ப கருகி கருகி போகுது ஏற்கனவே இருக்கிறதெல்லாம். அதனால் இந்த பீக்கங்காய் செடி, வெள்ளரி பிஞ்சு, சொரக்காய் செடி, பாகக்காய் இது எல்லாமே ரொம்ப கருகுது. கொடி காய்கறியெல்லாம் இப்போது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் ட்ரை பண்ணேன், பிப்ரவரியில் தான் போட்டிருந்தேன். இந்த அவரைக்காய் செடியில் பாருங்கள், நிறைய அவரைக்காய் காய்ச்சிருக்கு. கொஞ்சம் பூ கூட விழுந்துருந்துச்சு, அது போக மீதி இருக்கிறதே நிறைய காய்ச்சிருக்கு. இப்போ இதெல்லாம் பறிச்சுக்கலாம். அதனால் சரி வர்றது வரட்டும், அப்புறம் பாட் மாற்ற போகிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே சமாதானம் பண்ணிவிட்டு அதுக்கெல்லாம் உரம் வைக்கிறது, தண்ணி விடுறது எல்லாமே 2 நேரம் தண்ணி விட்டுருவேன். எல்லா வேலையுமே செஞ்சுட்டு தான் இருக்கேன். பீக்கங்காய் மட்டும் ஒரு 2 காய் கொடுத்துருக்கு. வெள்ளரி பிஞ்சு வந்து காஞ்சி காஞ்சி போயிடுச்சு. பீக்கங்காவும் அதே மாதிரி நிறைய பிஞ்சு வச்சுது, எல்லாமே காஞ்சிருச்சு. ஒரு 2 காய் தான் அறுவடை பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேமோர் கரைசல் இருக்குல்ல, தேங்காய் அரைச்சி பால் எடுத்துட்டு அந்த தேங்காய் சக்கையும் அது கூட வந்து புளிச்ச மோர் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு வாரம் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நிறைய தண்ணி கலந்து ஒரு 3 தடவை ஒரு 5-6 நாள் கேப்பில் இந்த செடி கொடி காய்கறிக்கெல்லாம் கொடுத்துட்டேன். தம்மட்டை வரைக்கும் கொடுத்தேன். தம்மட்டை வர ஒரு 5 காய் பறித்தேன். அப்புறம் கொடி காய்கறி அதுக்கப்புறம் தாங்க பீக்கிங்காகவே ஒரு 2 காய் கிடச்சிது. இந்த தேமோர் கரைசல் விட்ட பிறகு வர ஆடிப்பட்டத்துக்கு தான் கொஞ்சம் கொடி காய்கறி நிறைவாக வரும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் விதைகள் வந்து வெளியிலிருந்து வாங்கலான் இருக்கேன். இங்கே லோக்கலில் திருச்சியில் மார்க்கெட்டில் காந்தி மார்க்கெட்டில் தான் நாங்கள் விதைகள் வாங்குவோம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப விதை முளைக்கிறதே இல்லை. நிறைய விதை, அதுவும் இந்த பூ விதைகள், சாமந்தி விதையெல்லாம் நிறைய முறை வாங்கி போட்டுட்டே முளைக்கல. அப்படியே கிடைச்சாலும் ஹைப்ரிட் விதையாக இருக்குது. அது திரும்ப அதிலிருந்து விதை எடுத்து நம்மளால் உற்பத்தி பண்ண முடியலை. அதே மாதிரி தான் தம்மட்டை வரையும். இந்த முறை தம்மட்டை வரை ஒரே ஒரு விதை தான் முளைச்சிருந்தது. அதை பயங்கர கேர் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதிலிருந்து விதை எடுக்கணும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா ஃபஸ்ட்டு 2 அறுவடை விதை எடுக்கக்கூடாது, கடைசி 2 அறுவடைக்கும் விதை எடுக்கக்கூடாது, இடையில தான் எடுக்கணும். அதனால் இப்போ 2 தடவை எடுத்துட்டேன், ஒரு 5-6 காய் எடுத்துட்டேன். இனிமேல் இருக்கிற காயை வந்து கொஞ்சம் விதைக்கி விடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா பீன்ஸு இந்த ஒரு செடியில் மட்டும்தான் இந்த காய் காய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் இருந்த பீன்ஸ் செடி எல்லாம் காஞ்சிடுச்சு. பீன்ஸ் செடியெலாம் வின்டர் சீசனில் தாங்க நல்லா தழைஞ்சு வருது. இப்போ அக்டோபரில் விதை போட்டோம், பீன்ஸ் விதை போட்டோம் அப்படின்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் தான் இருக்கும். மார்ச் வந்தாலே செடி காய ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம அக்டோபரில் தான் போடணும். அதுக்கு முன்னாடியும் போட முடியாது, பின்னாடியும் போட முடியாது. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக போட்டதுனால நிறைய செடி காஞ்சி போயிடுச்சு. காலிஃப்ளவர், முட்டைக்கோஸு, இந்த பீன்ஸு, செடி பீன்ஸு இது எல்லாமே வின்டர் சீசனில் ட்ரை பண்ணோம்னா தாங்க நல்லா வரும். செடி பீன்ஸுக்கு வந்து நம்ம எள்ளு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. கடலை புண்ணாக்கு கரைசல் வேணும்னா கொடுக்கலாம். நான் வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் மட்டும்தான் கொடுப்பேன். நிறைய முறை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். கடலை புண்ணாக்கு கரைசல் கூட வேப்ப புண்ணாக்கும் சேர்த்து ஊற வச்சு மற்ற செடிகளுக்கெல்லாம் கொடுக்குறோம்ல, அது மாதிரி பீன்ஸ் செடிக்கு கடலை புண்ணாக்கு ப்ளஸ் வேப்ப புண்ணாக்கு கரைசல் கொடுத்தோம் அப்படின்னா பீன்ஸ் செடி காஞ்சி போயிடுதுங்க. எள்ளு புண்ணாக்கும் கொடுக்கக்கூடாது, அதுவும் ஹீட்டு. அதே மாதிரி எந்த செடிக்கு மண்கலவை ரெடி பண்ணோம் அப்படின்னாலும் அது கொடி காய்கறியாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக இந்த மாதிரி செடி காய்கறியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஸ்டார்டிங்கில் மண்கலவை நல்லா ஸ்ட்ராங்காக சத்தானதாக வச்சிடணுங்க. மண் வளமாக இருந்துச்சு அப்படின்னா தான் காய்கறி நிறைய கொடுக்குது. மண்கலவை ரெடி பண்ணும்போதே, பாட் மிக்ஸ் ரெடி பண்ணும்போதே அது கூட வந்து உயிர் உரங்கள் சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா அது சேர்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம் இது எது கொடுத்தாலும் நல்லா மக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கணும். நல்லா பாட் மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் ஒரு 2 வாரமாவது அதில் அப்படியே தண்ணி தெளித்து வச்சு அதை வந்து நல்லா மக்க விடணும், ஒன்று சேர விடணும். அப்போ தான் வந்து மண் வளமாகும், செடி நல்லா வரும். இது பாருங்கள், எல்லாருக்கும் தெரிஞ்ச சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான், லைன் கீரைன்னு சொல்லுவாங்கல்ல இதை. இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு ஸ்டெம்மு சின்ன கீரை செடியாக கொடுத்தாங்க. அதை தான் நான் இந்த மாதிரி 15-16 வருஷமாக இதை வந்து மாற்றி மாற்றி வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரை கூட பாசிப்பயிறு, வறுத்த பாசிப்பயிறு கொஞ்சம் சேர்த்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, சீரகம், உப்பு இதெல்லாம் வரமிளகாய் இதெல்லாம் தாளித்து கொட்டி நம்ம சமைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இருந்த காய்கறி எல்லாம் பறிச்சாச்சு. தக்காளி, கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பீன்ஸு, குடமிளகா, பச்சை மிளகா, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. அப்புறம் பாலக்கீரை வந்து அடுத்த நாள் அறுவடை பண்ணதையும் இதை கூட சேர்த்துருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம Latha's Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல் கிளிக் கொடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.